Let's put our hands together and welcome Sister Catherine Ebinesar.
Thank you so much, Rini. Thank you so much. Thank you. Okay, உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம், அஹ் ரொம்ப அழகான லாங்குவேஜஸ்ல வந்து ஒன்றுன்னு சொல்லி தமிழ்னு நம்ம என்னைக்கும் சொல்லவே முடியாது. இந்த டாப் மோஸ்ட் பியூட்டிஃபுல் லாங்குவேஜ் தான் தமிழ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம் கண்டிப்பாக. ரொம்ப பழமையான ஒரு மொழி இது. இந்த மொழியில அநேக அஹ், செய்யுள்கள், இலக்கணங்கள் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் படிக்கும்போது இதுக்கு என்ன அர்த்தம், இதுல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம ரொம்ப யோசிப்போம். அதே மாதிரி தான் அந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் டெக்ஸ்சர் தான் வந்து கீர்த்தனைகளுக்கு உண்டு. அந்த பாடலை பாடும்போது நமக்கு அர்த்தம் ஃபர்ஸ்ட் டைம் கண்டிப்பா விளங்காது. பட் நம்ம பாட பாட அதோட அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து எப்பவுமே கீர்த்தனைகள் தான். அஹ் கொஞ்சம் விளங்குறதுக்கு கஷ்டமா இருந்தா கூட செகண்ட் தேர்ட் டைம் பாடும்போது வார்த்தைகளை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி புரிஞ்சுக்கும் போது அது அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. இப்போவும் நான் பாட போற பாடல் வந்து ஒரு கீர்த்தனை பாடல் தான், இவரே பெருமான் அப்படின்னு சொல்லி. இந்த பாடல் ரொம்ப ரொம்ப ஒரு பழைய பாடல். இந்த பாடலை எழுதினவர் வந்து டி ஐயாதுரை அவர்கள். அஹ் அவங்க இப்ப இல்லை. பட் இதே மாதிரி அநேக பாடல்களை அஹ் அவங்க எழுதியிருக்காங்க. அநேக அஹ், ரொம்ப டெக்னிக்கல் தமிழ்ல எழுதியிருக்காங்க. நிறைய சாங்ஸ் நிறைய ஆர்டிஸ்ட் எழுதியிருக்காங்க. அவங்க மறைந்தாலும் கூட இந்த பாடல்கள் வந்து மறையாம இன்னும் எல்லாரோட மனதிலையும் இருக்கு. இந்த பாடல் தெரிந்தவங்க என் கூட சேர்ந்து பாடுங்க, தெரியாதவங்க லிரிக்ஸ் பின்னாடி வரும், சேர்ந்து பாடுங்க. Thank you.
இவரே பெருமான், மற்ற பேரல்லவே பூமான். இவரே பெருமான், இவரே
பெருமான், மற்ற பேரல்லவே பூமான், இவரே பெருமான். கவலை கிடங்கொடுத்தறியார், வேறு பவவினை யாதுமே தெரியார். கவலை கிடங்கொடுத்தறியார், வேறு பவவினை யாதுமே தெரியார். புவனமீது நமக்குரியார், இவரே பெருமான், மற்ற பேரல்லவே பூமான், இவரே பெருமான். பல பிணி தீர்க்கும் பரிகாரி, சொல்லும் வல்லமையில் மிக்க விபகாரி. பல பிணி தீர்க்கும் பரிகாரி, சொல்லும் வல்லமையில் மிக்க விபகாரி. குலத்துக்கும் நல்ல உபகாரி, இவரே பெருமான், மற்ற பேரல்லவே பூமான், இவரே பெருமான். ப ப ப ம க ம ப ப ப ப ச ப ப ம க ரி. ப ப ப ம க ம ப ப ப ப ச ப ப ம க ம ரி. ச ரி க ம ப ம க ரி ச ச ச க ம ப த ரி ர ப ம ப ப ப ச ரி ச ரி ர ப த ப ம க ப ம க ரி ச ரி ச க ம ப ப ப ப ரி க ம ம ம ம ச த ரி ச ரி ப ச ரி ப ம க ம ப ம க க ம ப ம க ப ம க. அலகை தன்னை ஜெயித்த வீரன், பாவ உலகை ரட்சித்த எழுத்தேரன். அலகை தன்னை ஜெயித்த வீரன், பாவ உலகை ரட்சித்த எழுத்தேரன். விண்ணுலகவாழ் தேவகுமாரன், இவரே பெருமான், மற்ற பேரல்லவே பூமான், இவரே பெருமான், மற்ற பேரல்லவே பூமான், இவரே.
Thank you.
Thank you. Thank you. Uh, Catherine, I was just requesting. Uh, எல்லாரோட ஒரு ஆசை, இவரே பெருமான், நீங்க மட்டும் பாடுறது மட்டும் இல்ல, நம்மளும் சேர்ந்து ஒரு லைன் பாடிடலாமா? Yes? Yes? Come on, give me a big yes! Come on. So, இது வந்து ஆடியன்ஸோட விருப்பம், நேயர் விருப்பம், எங்களோட விருப்பம். ஓகே, எங்களுக்காக நாங்களும் உங்க கூட சேர்ந்து பாட போறோம். ரெடியா? Can we do it together?
Ready, one, two, three.
Yes? Ready?
Okay. இவரே பெருமான், மற்ற பேரல்லவே பூமான், இவரே பெருமான். Thank you. Thank you everyone.
Thank you.
Thank you.
ஆண்டவரை உயர்த்துறதே ஒரு பெரிய சந்தோஷம். அண்ட் உங்களோடு இணைந்து நாங்களும் பாடினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Because இங்க இருக்கவங்க எல்லாரும் almost everybody are singers here. So அதனால ஒரு கொயர் மாதிரி ரோலிங் டோன்ஸோட சேர்ந்து பண்ணோம். Thank you.